Mister perfect men wellness திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நடிகர் விஷால் அவர்கள் சிறப்பாக இல்லை அப்படிங்கிற செய்தி தான். அதுவும் நேற்று நீங்கள் போட்டதுக்கு பிறகு இன்னும் பற்றிக்கிச்சு.
இப்போ ரெண்டு பையன் ஒரு பெண்ணை தத்தெடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக விஷால் தங்கச்சின்னு சொல்கிற ஒரு பெண் வந்து தத்தெடுக்கப்பட்டவங்க. இப்போ ரெண்டு குழந்தைகளை சிங்கம் மாதிரி பெற்றுட்டு அதில் ஒரு பிள்ளை அழகாக செட்டில் ஆகிட்டார், திருமணம் அது இதுன்னு அழகாக செட்டில் ஆகிட்டார். இப்போ இவர் வந்து இப்படி இருக்கிறது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வருத்தத்தை கொடுக்கும். அவருக்கு ஒரு இல்லற வாழ்க்கையை இவங்க அமைச்சு கொடுத்துருக்கணும்.
ஆமாம்
அமைச்சு கொடுத்துருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கே அவர் ஆளாக இருக்க மாட்டார். அந்த நடிகையோட பேரை சொல்ல நான் விரும்பலை, ஏன்னா அவங்க இன்னொரு இல்லற வாழ்க்கையில் இருக்காங்க. சும்மா நம்ம பேரை சொல்கிறது சரியாக இருக்காது. ஒரு நடிகையோடு அவருக்கு நெருங்கிய தொடர்பு வந்து அவங்களோட லிவிங் டுகெதராக இருக்கும் பொழுது இந்த பழக்கங்களுக்கு அவர் பயந்தார். அடிப்பாங்களாம் அவங்க. சாயங்காலம் அவர் வீட்டுக்கு போகும்பொழுது சற்று நிலை குலைந்து போனால் அடிப்பாங்களாம் அவங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்பாராம், அம்மா அந்த மாதிரிம்மா ஒரு ஒரு பார்ட்டிமா அப்படின்னு கேட்டுட்டு யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க அவரை. ஒரு கட்டத்தில் அந்த காதலும் பிரிஞ்சு போய் அவர் அவங்கள வேண்டான்னு முடிவெடுத்த பிறகு அப்படி ஒரு வாழ்க்கை அவருக்கு இருந்ததுன்னு வைங்களேன், நிஜமாகவே அவங்க அம்மா அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் எல்லாத்தையுமே அவரே கெடுத்துக்கிட்டார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இது வந்து ஒரு பக்கம் உண்மை. இன்னொரு பக்கம் இது எங்கேருந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா பாலா மேலே தான் நம்ம வந்து முதல் புள்ளியை வைக்க வேண்டியதாக இருக்குது. அவன் இவன் படத்துக்காக ஒரு வேலை செய்கிறாரு, அது வந்து அவருக்கு ஒரு புதுசாக ஒரு நோயை கிரியேட் பண்ணுது. அந்த மைக்ரைன்கிற ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்ருது. அந்த வலி பொறுக்க முடியாமல் இப்போ நம்ம விசாரிக்கும் போது பல தகவல்களை சொல்கிறாங்க. ரொம்ப காலமாக அவரோட டிரைவராக இருக்கார் போல இருக்கு. அவர் மடியில் போய் படுத்துருவாராம். இந்த வலி தாங்க முடியாமல் அவர் மடியில் போய் படுத்துருவாராம். அவர் வந்து அந்த தலையை கோதி விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே தலையை கோதி விட்டு மெல்ல அவர் மடியிலேயே பல நாட்கள் அவர் தூங்கிடுவார். அந்த மைக்ரைனால் அவ்வளவு அவஸ்தைப்பட்டவர் தான் விஷால். பெரிய கொடுமை என்னன்னா விஷால் ஆர்யாவும் இதுக்குள்ளே வந்ததே தானாக வாலண்டரியாக வந்து மாட்டினது. அவனிவன் படத்தில் நடிக்க வேண்டியதே வந்து இவர் ஜீவாவும் ஜித்தன் ரமேஷும் தான். என்ன ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வலியை மறப்பதற்கு இன்னொரு வலிக்கு அடிமையாயிடுவாங்க. கிட்டத்தட்ட விஷாலுக்கு ஏற்பட்டதும் அதுதான். ஒரு பக்கம் நம்ம அவரை குறை சொல்வதற்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தால் கூட இந்த பழக்கத்தை அவர் தவிர்த்திருந்தாருன்னா இவ்வளோ பெரிய கொடுமையை அவர் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். சிறப்பாக இருக்கு நந்தா.
ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம். பட் இருந்தாலும் நடிகர் விஷால் அவர்கள் சிறப்பாக இல்லை அப்படிங்கிற செய்தி தான். அதுவும் நேற்று நீங்கள் போட்டதுக்கு பிறகு இன்னும் பற்றிக்கிச்சு. விஷால் அவர்களுடைய உடல்நிலைக்கு என்ன ஆச்சு, பாலா தான் அவருடைய உடல்நிலை இப்படி போனதுக்கு காரணமா அப்படின்னு ஒரு புறம் போயிட்டுருக்கு. பட் இதற்கு மத்தியில் பட ப்ரமோஷனுக்காக ஏன் அவர் அங்கே வரணும்? அப்போ போய் சும்மா ஒரு ட்ராமா ஆடுறாங்க, ஒரு உடம்பு சரியில்லை ஓகே, ஆனால் ஒரு ட்ராமா ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் பதிவிடுறாங்கல்ல, எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்தது?
ம் ம் விஷால் ட்ராமா பண்ணுறாருன்னு சொல்கிறாங்களா?
எப்படிங்க ஒரு ஆள் தன்னை பலி கொடுத்துட்டு ட்ராமா ஆட முடியும் சொல்லுங்களேன்? இப்போ இங்கே அங்கே வந்து விஷாலை பார்த்தவங்க யாராவது அடுத்து விஷாலை புக் பண்ணி ஒரு படம் எடுக்கணும்னு நினைப்பாங்களா?
நிச்சயமே மாட்டாங்க.
அப்புறம் எப்படி அவர் வந்து தன்னை பலி கொடுத்துட்டு இன்னொரு படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணுவார்? முதல்ல அது அடிப்படையான கேள்வி அதுதான். இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு இயக்குனர் வந்து போன மாதம் விஷாலை சந்திக்க போயிருக்காங்க ஒரு தயாரிப்பாளரோட. ஆக்சுவலாக இவங்க நோக்கம் என்னென்னா, அந்த தயாரிப்பாளர் வந்து அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணுற மாதிரி இந்த டைரக்டரு கூட போயிருக்காரு. போனால் தயாரிப்பாளர் மட்டும் டைரக்டர் கீழே உட்கார வச்சுட்டு, இருங்க நான் மேலே போய் விஷாலை பார்த்துட்டு வந்துடுறேன், அப்புறமா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உள்ளே போயிருக்காரு. போயிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து கீழே இறங்கி வந்தவர், வாங்க தம்பி போகலான்னாராம். என்ன சார் சாரை பார்க்கலையா அப்படின்னு. இல்லை வாங்க போகலாம், காரில் பேசிகிட்டே போகலாம் அப்படின்னு அப்புறம் கிளம்பி போயிருக்காங்க. அப்போ சொன்னாரா, இல்லை தம்பி இந்த படம் பண்ணுற ஐடியா எனக்கு இல்லை அப்படின்னோன்னா அப்புறம் இவரு ரொம்ப ஷாக் ஆகி, சார் என்ன சார் அப்படின்னா, நான் வேறு ஹீரோ சொல்கிறேன் தம்பி அமைதியாக இருங்க அப்படின்ட்டார். இவருக்கு பயங்கர ஆர்வம், என்னடா இப்படி மொட்டையும் கட்டையுமா வந்து ஒரு பதிலை சொன்னார்னா என்னென்னு. சார் என்ன தான் நடந்தது கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இல்லைப்பா அவர் படம் பண்ணுற நிலைமையில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சம்பவத்தை பிறகு அவர் டைரக்டரு எனக்கு நம்ம ஃப்ரெண்டு தான் அவர். அவர் சொல்கிறாரு, சார் அன்றைக்கி அவர் எங்கள் ப்ரொடியூசர் சொல்லும்போது எதுக்காக சொல்கிறாருன்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு, பட் இன்றைக்கி தான் சார் நமக்கு புரியுது, என்ன சார் இப்படி இருக்கார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இது வந்து ஒரு பக்கம் உண்மை. இன்னொரு பக்கம் இது எங்கேருந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா, பாலா மேலே தான் நம்ம வந்து முதல் புள்ளியை வைக்க வேண்டியதாக இருக்குது. அது வரைக்கும் விஷால் வந்து ரொம்ப ஆர்வமாக நடிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் தான். இன்னொன்று தமிழ் தெலுங்கு ரெண்டு ஏரியாவிலையுமே விஷால் வந்து கொடி கட்டி பறந்தார். பல படங்கள் அவருக்கு ஹிட்டு. சண்டைக்கோழி திமிரு ரெண்டு படமும் வந்து தெலுங்கில் நாற்பது கோடி வசூல் பண்ணிச்சான். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்கள், அன்னைக்கு மிகப்பெரிய வசூல் அது. அதுக்கப்புறம் வந்து இந்த சத்தியம் டைரக்டர் என் ஃப்ரெண்டு தான், அவர் ஒரு தகவல் சொன்னார், சத்தியம் படத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு பேனர் வச்சாங்களாம். ஆந்திரா முழுக்க ஒரு கோடி ரூபாய்க்கு பேனர் மட்டுமே. அப்போ எவ்வளோ வந்து விஷாலை ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க, அப்போ அங்கே எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்திருப்பார் அவர். ஸோ அப்படி இருந்தவர் தான் வந்து அவன் இவன் படத்துக்காக ஒரு வேலை செய்கிறாரு. அது வந்து அவருக்கு ஒரு புதுசாக ஒரு நோயை கிரியேட் பண்ணுது. அந்த மைக்ரைன்கிற ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்ருது. அந்த வலி பொறுக்க முடியாமல் இப்போ நம்ம விசாரிக்கும் போது பல தகவல்களை சொல்கிறாங்க. ரொம்ப கேட்கும் போதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது நமக்கு. ஆக்சுவலாக அவருடைய டிரைவர் ஒருத்தர் ரொம்ப காலமாக அவரோட டிரைவராக இருக்கார் போல இருக்கு. அவர் மடியில் போய் படுத்துருவாராம். இந்த வலி தாங்க முடியாமல் அவர் மடியில் போய் படுத்துருவாராம். அவர் வந்து அந்த தலையை கோதி விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே தலையை கோதி விட்டு மெல்ல அவர் மடியிலேயே பல நாட்கள் அவர் தூங்கியிருக்காரு. ஸோ அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த மைக்ரைனால் அவ்வளவு அவஸ்தைப்பட்டவர் தான் விஷால்.
என்ன ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வலியை மறப்பதற்கு இன்னொரு வலிக்கு அடிமையாயிடுவாங்க. அதுதான் வந்து பெரும்பாலானவர். நீங்கள் ஏன் ரொம்ப சோகமாக இருக்கும்போது பல பேர் வேறு நோயை தேடி போகிறாங்க. அந்த சோகத்தை மறப்பதற்காக ஒரு வேலையை செய்ய போய் அதுவே வாழ்க்கையில் பெரிய வினையாக வந்து முடியும். கிட்டத்தட்ட விஷாலுக்கு ஏற்பட்டதும் அதுதான். ஒரு பக்கம் நம்ம அவரை குறை சொல்வதற்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தால் கூட இந்த பழக்கத்தை அவர் தவிர்த்திருந்தாருன்னா இவ்வளோ பெரிய கொடுமையை அவர் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த நேரத்தில் பாலா மீது குற்றச்சாட்டுங்கிறது வெளிப்படையாகவே அனைவரும் வைக்கிற குற்றச்சாட்டாக மாறி இருக்கு. இப்போ அவன் இவன் திரைப்படத்திற்காக இதை செய்தாக வேண்டும் அப்படின்னு பாலா சொன்னாலும் அதை விஷால் எடுத்த உடனே ஒத்துக்க மாட்டாங்க. எப்படியோ இதை பண்ணலாமா வேணாமா, சைடு எஃபெக்ட் வருமா, இதனால என்ன பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு மருத்துவர்கிட்ட நிச்சயம் ஆலோசித்திருப்பாங்க, அல்லது பாலாவும் ஆலோசித்திருப்பார் தானே. இப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம பாலாவையும் குறை சொல்ல முடியாது இல்லையா? அப்போ ஒரு நடிகருடைய கடமை தன்னோட உடலை வைத்து தான் அவர்கள் சம்பாதிக்க முடியும் போது விஷால் அந்த இடத்துல எங்கே தவறு செஞ்சுட்டதா நினைக்கிறீங்க? அதற்கு பிறகு அப்போ நீங்கள் ஒரு தவறான பழக்க வழக்கங்களும் இந்த நிலைமைக்கு காரணம்ங்கிறதா உண்மையா?
ஆமாம், அது நீங்கள் ரெண்டாவது சொன்னது தான் உண்மை. அன்றைக்கி வந்து பாலா படத்தை ஏன் விஷால் தவிர்க்கலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. உள்ளபடியே அன்னைக்கு பாலா படங்களில் நடிப்பதுங்கிறது ஒரு ப்ரைடாக இருந்த காலம். ஏன்னா ஒரு களிமண்ணை கூட பாலா வந்து ஒரு பெரிய சிவாஜி கணேசனா மாற்றுற அளவுக்கு ஒரு திறமை பெற்ற ஒருத்தராக இருந்தார் பாலா. அன்னைக்கு அவருடைய படங்களுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருந்தது இளைஞர்கள் மத்தியில். ஸோ அப்போ வந்து பாலா படத்தில் நடித்து ஓடுது ஓடலைங்கிறதெல்லாம் தாண்டி அவர் படத்தில் நடிப்பதே ஒரு பெரிய அவார்டு அப்படின்னு நினைக்கிற நடிகர்கள் இங்கே இருந்தாங்க. பாலா நம்மளை கூப்பிட மாட்டாரா அப்படின்னு காத்திருந்த நடிகர்கள் நிறைய பேர் இங்கே உண்டு. ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் விஷாலை கூப்பிட்டு நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லும்போது விஷால் வந்து என்ன சொன்னாலும் கேட்குற மனநிலைக்கு வந்திருக்கார். அதுதான் வந்து இதில் பெரிய கொடுமை என்னென்னா, விஷால் ஆர்யாவும் இதுக்குள்ளே வந்ததே தானாக வாலண்டரியாக வந்து மாட்டினது. ஆக்சுவலாக அவனிவன் படத்தில் நடிக்க வேண்டியதே வந்து இவர் ஜீவாவும் ஜித்தன் ரமேஷும் தான். சூப்பர் குட் சௌத்ரி இந்த படத்தை தயாரிப்பதற்காக முன் வந்தார். ஸோ அந்த நேரத்தில் பாலா போய் கதை சொல்லி அது ஏதோ ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் ஆகி ஒரு கட்டத்தில் சு இவர் சூப்பர் குட் சௌத்ரி என்ன பண்ணார், பையன் ரெண்டு பேரையும் தரேன், நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் அவனோட ட்ராவல் பண்ணிக்கிங்க, ஆனால் பணமாக என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்ட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் பாலா வந்து வேறு யாரை வச்சு எடுக்கலான்னு நினைக்கும் போது இந்த தகவலை கேள்விப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க உள்ள, நாங்கள் நடிக்கிறோம் அதில் அப்படின்ட்டு. ஸோ அங்கே போய் சிக்கினவர் தான் விஷால். இந்த மாதிரி நீங்கள் வந்து படத்தில் ஒரு தோற்றத்தில் வரீங்க, உங்கள் மொழியை நீங்கள் இப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லும்போதாவது விஷால் உஷாராயிருக்கணும். அதை செய்யாமல் அதில் போய் அவர் சிக்கினதனுடைய விளைவு இன்றைக்கி வந்து ஒரு மிக மோசமான சிக்கலில் போய் மாட்டிட்டார் அவர்.
இப்போ அதோடைய சைடு எஃபெக்ட்டுங்கிறது நரம்புல ஏதோ ஒரு சில விஷயங்களை பாதித்திருப்பதாகவும் அவர்கள் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல மருத்துவ அவருடைய ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் அணுகுனதாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. லண்டனில் ட்ரீட்மெண்ட் எடுத்தார் அப்படின்னும், இல்லை யூரோப், ரஷ்யா அப்படின்னு அனைத்து கண்ட்ரிக்கும் ஒரு பயணம் பண்ணினார் அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வருது சார். அவ்வளவு முயற்சி செய்துமா வந்து அதை சரி செய்ய முடியாத ஒரு சூழல். ஏன்னா விஷால் வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு சராசரி மனிதன் கிடையாது. பரம்பரையாக ஒரு பணக்கார குடும்பம், ஒரு மிகப்பெரிய நான் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கவர்.
இந்த நோயை குணப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு சிக்கல்ல இருக்காரா, அல்லது உண்மையிலே இதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
விஜயகாந்த்கிட்ட இல்லாத பணமா? விஜயகாந்துக்கு செய்யாத ட்ரீட்மெண்ட்டா? எத்தனை ஊர்களை கூப்பிட்டு போனாங்க, எந்தெந்த நாடுகளுக்கு கூப்பிட்டு போனாங்க, ஏன் அவரை ரெக்கவர் பண்ண முடியல? கிட்டத்தட்ட விஷால் வந்து அந்த மாதிரி பல இடங்களில் முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கார் அவர். இப்போ அன்னைக்கு வரும்பொழுது கூட அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கார். ஒரே அடியாக வந்து அவருக்கு மலேரியா ஜுரம்னு அவங்க சொன்ன மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அவர் வந்து ஒரு தீவிரமான சிகிச்சையில் தான் இருக்கார். பட் அது எவ்வளவு சீக்கிரமாக அவரை ரெக்கவர் பண்ணணும், அது எத்தனை பர்சன்ட் ரெக்கவர் பண்ணணுங்கிறது தான் இப்போ பெரிய கேள்வியாக இருக்குது. சொல்ல முடியாது. ரொம்ப சீக்கிரம் வந்து வேறு ஏதாவது ஒரு இயற்கை வைத்தியங்கள் இங்கே நிறையா இருக்குது. நம்ம ஊரில் வந்து சித்தா, யுனானி, ஆயுர்வேதிக்குன்னு நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது முயற்சி பண்ணி இதுலேருந்து வெளியில் வராங்களா என்னன்னு தெரியல. பட் எப்படி இருந்தாலும் இமீடியட் ரெக்கவருங்கிறது இல்லை. ஒரு குறைந்தது ஒரு ஆறு மாதமாவது விஷால் பழைய நிலைமைக்கு வருவதற்கு ஆகும்.
ஆனா அந்த உடல்நிலைங்கிறது அப்புறம் ஒரு ஒரு திடகாத்திரமான உடலா இருக்க ஒரு அந்த உடல் மெலிந்து, அவருடைய உடல் பாணியில உடல் மெலிந்து ஒரு மாதிரி நோய் ஏதோ நோய்வாய்ப்பட்ட ஒரு நபர் போன்று பார்க்கும்போதே தெரியுது இல்லையா? அப்ப நிச்சயமா அவர் வந்து உடல்நிலை வந்து மீண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள், அதே மாதிரி உடலோட அதே மாதிரி படத்திற்கான நடிக்கக்கூடிய திறனோட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை உண்மையிலுமே மருத்துவ ரீதியாக அவங்க குடும்பமும் மன உளைச்சத்துல தான் இருக்காங்களா சார்?
இல்லை கட்டாயமாங்க. ஏங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? இப்போ இப்போ ரெண்டு பையன் ஒரு பெண்ணை தத்தெடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக விஷால் தங்கச்சின்னு சொல்கிற ஒரு பெண் வந்து தத்தெடுக்கப்பட்டவங்க. இப்போ ரெண்டு குழந்தைகளை சிங்கம் மாதிரி பெற்றுட்டு அதில் ஒரு பிள்ளை அழகாக செட்டில் ஆகிட்டார், திருமணம் அது இதுன்னு அழகாக செட்டில் ஆகிட்டார். இப்போ இவர் வந்து இப்படி இருக்கிறது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வருத்தத்தை கொடுக்கும். அப்போ இவங்க வந்து ஒரு ஒரு கட்டத்தில் ஃபோர்ஸ் பண்ணியாவது அவருக்கு ஒரு இல்லற வாழ்க்கையை இவங்க அமைச்சு கொடுத்துருக்கணும்.
ஆமாம்.
அமைச்சு கொடுத்துருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கே அவர் ஆளாக இருக்க மாட்டார். ஒன்றும் இல்லை, நான் இவர் அந்த அந்த நடிகையோட பேரை சொல்ல நான் விரும்பலை. ஏன்னா அவங்க இன்னொரு இல்லற வாழ்க்கையில் இருக்காங்க. சும்மா நம்ம பேரை சொல்கிறது சரியாக இருக்காது. ஒரு நடிகையோடு இவருக்கு நெருங்கிய தொடர்பு வந்து அவங்களோட லிவிங் டுகெதராக இருக்கும் பொழுது இந்த பழக்கங்களுக்கு அவர் பயந்தார். அடிப்பாங்களாம் அவங்க. சாயங்காலம் அவர் வீட்டுக்கு போகும்பொழுது சற்று நிலை குலைந்து போனால் அடிப்பாங்களாம் அவங்க. அதுக்கு பயந்துகிட்டே ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்பாராம், அம்மா அந்த மாதிரிம்மா ஒரு ஒரு பார்ட்டிமா அப்படின்னு கேட்டுட்டு யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க அவரை. ஒரு கட்டத்தில் அந்த காதலும் பிரிஞ்சு போய் அவர் அவங்கள வேண்டான்னு முடிவெடுத்த பிறகு இப்போ அவங்க வேற ஒரு லைஃப் சூப்பராக வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம அதை வந்து யார் என்னன்னு சொல்ல வேண்டாம், பல பேருக்கு தெரியும். அப்படி ஒரு வாழ்க்கை அவருக்கு இருந்ததுன்னு வைங்களேன், நிஜமாகவே அவங்க அம்மா அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் எல்லாத்தையுமே அவரே கெடுத்துக்கிட்டார்.
இப்போ ஒரு கட்டத்தில் ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள் சென்றிருந்தால் விஷால் அவர்கள் தவறான பழக்க வழக்கத்திற்கும் போயிருக்க மாட்டார். ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பதிலாகவுமே இருக்குது சார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனவே எது எப்படியோ ஒரு அந்த உடல்நிலையிலேருந்து மீண்டு வரணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுதலும் கூட. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.